வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஹட்டன் பஸ் விபத்தின் சிசிடிவி பதிவுகள் அளிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் வெளிக்கொணர்வு. ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் விடுத்த கோரிக்கை. நாட்டில் மீன்களின் விலைகள் அதிகரித்தது. வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்களின் பட்டியலை இலங்கை தேர்தல் ஆணைக்குழு போலீசிடம் வழங்க நடவடிக்கை. மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் இதுவரையில் தீர்க்கப்படவில்லை, அமைச்சர் சுனில் கந்துநெத்தி தெரிவிப்பு. இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்தை கடந்தது. தொடர்பன விரிவான செய்திகள். ஹட்டன் மல்லியப்பு பகுதியில் விபத்துக்குள்ளான பஸ்ஸில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி பதிவுகள் அளிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் நீதிமன்றத்துக்கு விடயங்களை முன்வைத்த பின்னர் தரவு கட்டமைப்பை மொரட்டுவை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ் சாரதி கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தியவாறு பஸ்ஸை செலுத்தியுள்ளமை இதுவரையான விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. பஸ் நடத்துனரின் கையடக்க தொலைபேசியை சாரதி பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டத்தின் ஆட்சியையும் கௌரவத்தையும் மீட்டெடுக்க விரைவான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துமாறு ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொள்கை மற்றும் நிகழ்ச்சி திட்ட பணிப்பாளர் பெசில் பெர்னாண்டோ எழுத்து மூலம் இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நாட்டில் சட்ட சீர்திருத்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் உடனடி கவனம் செலுத்தப்பட வேண்டிய முக்கியமான மூன்று விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. நாட்டின் கடற்படை சூழ நிலவிய சீரற்ற வானிலையால் மீன்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக பேலியகொட மத்திய மீன் வர்த்தக வளாகத்தின் வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. ஒரு கிலோகிராம் லின்னா மீன் இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கும் ஒரு கிலோகிராம் தல்பத் மீன் இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட்டதாக அதன் தலைவர் ஜேசரி விக்ரமாராட்சி தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் போட்டியிடத்தை அடுத்து வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்களின் பட்டியலை இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு போலீசிடம் வழங்க உள்ளது. அதற்கேற்ப சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு சர்வதேச ரீதியாக அங்கீகாரம் கிடைத்தாலும் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் இதுவரையில் தீர்க்கப்படவில்லை என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துநெத்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது அவர் இன்று இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய அடுத்த வருடம் முதல் கிராமங்களை அபிவிருத்தி செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்தை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குறித்த காலப்பகுதியில் இந்தியாவில் இருந்து மூன்று லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளனர். ஹட்டன் மல்லிகைப்பூ சந்தி பிரதேசத்தில் சனிக்கிழமை இடம்பெற்ற தனியார் பேருந்து விபத்தில் காயமடைந்த போலீஸ் பாதுகாப்பில் டிக்கோயா ஆரம்ப வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பேருந்தின் சாரதியை இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹட்டன் நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் ராமமூர்த்தி ஞாயிற்றுக்கிழமை உத்தரவிட்டுள்ளார். வைத்தியசாலைக்கு வந்த பதில் நீதவான் சந்தேக நபரான சாரதியின் நிலைமை தொடர்பில் வைத்தியர்களிடம் கேட்டறிந்து வைத்தியசாலையில் தடுத்து வைக்கப்பட்டதுடன் சந்தேக நபர் சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ஹட்டன் பஸ் விபத்தின் சிசிடிவி பதிவுகள் அளிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் வெளிக்கொணர்வு. ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் விடுத்த கோரிக்கை. நாட்டில் மீன்களின் விலைகள் அதிகரித்தது. வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்களின் பட்டியலை இலங்கை தேர்தல் ஆணைக்குழு போலீசிடம் வழங்க நடவடிக்கை. மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் இதுவரையில் தீர்க்கப்படவில்லை, அமைச்சர் சுனில் கந்துநெத்தி தெரிவிப்பு. இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்தை கடந்தது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் ஜாபன் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.